இல்லை, நேற்று ஈவினிங்ல இருந்து ஒரு அசாதாரண சூழ்நிலை நம்ம உடற்கல்வித்துறையில நிலவிட்டு இருக்கு. அதாவது எல்லா ஒன்றியங்கள்லையும் குறுவட்ட போட்டிகள் நடந்துட்டு இருக்கு. அதை நம்ம எவ்வளவு கஷ்டப்பட்டு நடத்துறோம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். இது எல்லாமே வெல்ஃபேர் ஆஃப் ஸ்டூடெண்ட், இந்த மாணவரோட நலன் கருதி நம்ம காலை 7 மணிக்கு கிரவுண்ட் போறோம், நைட் 8 மணி ஆகுது மேட்ச் முடியறதுக்கு வர்றோம். அங்க போய் பார்த்தா நம்ம போடுற அபிஷியல்ஸ் அங்க டியூட்டிக்கு வர்றதில்லை. ஃபோன் பண்ணி கேட்டா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஹெச்எம்ஸ் அனுப்ப மாட்டேங்கிறாங்கன்னு. ஹெச்எம் கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டா அவங்க என்ன சொல்றாங்க, இருக்கிற பிஇடி நீ கூட்டிட்டு போயிட்டா நான் ஸ்கூலை வச்சு எப்படி ரன் பண்றது அப்படின்ட்டு. ஒரு பிஇடி எதுக்கு அப்பாயின்மெண்ட் பண்றாங்க? ஸ்கூல்ல வாட்ச்மேன் வேலை பார்க்கறதுக்கா, இல்ல பைப்ல தண்ணி திறந்து விடுறதுக்கா? எங்க வேலையை செய்ய விடலைன்னா அந்த பள்ளியில நம்ம எதுக்கு பணி செய்யணும்? கரூர்ல ஒரு மைய பகுதியில் இருக்கிற ஸ்கூல்ல ஒரு தலைமை ஆசிரியர் சொல்றாங்க, அந்த பிஇடி 2 பேருக்கு டியூட்டி போட்டிருக்கோம், ஒரு பிஇடி போங்க இன்னொரு பிஇடி போக கூடாது அப்படின்றாங்க. இல்ல நாங்க போயாகணும் அப்படிங்கிறப்ப, நீ எங்க எப்படி போகிற நான் பாத்துறேன், நீ அந்த டியூட்டிக்கு போயிருவியா, எப்படி போறேன்னு பாத்துறேன், நான் மினிஸ்டர்கிட்ட பேசுவேன், எஜுகேஷன் மினிஸ்டர் எனக்கு தெரியும், ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் தெரியும் அப்படின்னு இருக்காங்க. ஏன் நம்மளுக்கு தெரியாதா? ஸ்போர்ட்ஸ் மினிஸ்டர் தெரியாதா? எஜுகேஷன் மினிஸ்டர் தெரியாதா? இது வந்து ஒரு ஆவணத்தின் உச்சம். ஒரு தலைமை ஆசிரியர் வாயிலிருந்து வரக்கூடாத வார்த்தைகள் இது. எங்க வேணாலும் போன அவனை ரிலீவ் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு இந்த கோரிக்கை நமது சங்கத்துக்கு வந்துச்சு. நைட்டு ஒரு 9 மணிக்கு வந்துச்சு. உடனடியா கோரிக்கை தொடர்பாக உரிய அலுவலர், நம்மளுடைய மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர்கள் கவனத்துக்கு கொண்டு போனோம், நேர்முக உதவியாளர் கவனத்துக்கு கொண்டு போனோம். நைட்டு 11 மணி முடிய பார்த்தோம், எங்களுக்கு ஒரு சரியான தீர்வு கிடைக்கல. நைட்டு 10 மணி 11 மணின்னு கூட நாங்கள் அதை பொருட்படுத்தாம இயக்குனர், இணை இயக்குனர் அவரோட கவனத்துக்கு இதை உடனடியாக நாங்கள் கொண்டு போனோம். அதனுடைய விளைவா அந்த சம்பந்தப்பட்ட தலைமை ஆசிரியர் இன்னைக்கு அந்த உடற்கல்வி ஆசிரியராக பணிவிடுப்பு செய்து அனுப்பியிருக்கிறாங்க. நம்மளோட கோரிக்கை வென்றெடுக்கப்பட்டது. இது வந்து தனி மனிதனுடைய வெற்றி கிடையாது. நம்மளோட கோரிக்கை வென்றெடுக்கிறதுனா நம்ம எல்லாரும் ஒற்றுமையா செயல்படுறோம். ஒற்றுமையா செயல்பட்டா தான் இந்த வெற்றி நம்மளுக்கு உரித்தாகுது. அதனால எந்த இடத்துல ஆக்சுவலா பாத்தீங்கன்னா இன்னைக்கு இந்த ஸ்போர்ட்ஸ் மீட்டை நம்ம பாய்காட் பண்றதுக்காக முடிவு பண்ணியிருந்தோம். பாய்காட் மீன்ஸ் அப்படியே மாணவர்களை ஒதுக்கி வைக்கிறது நம்மளோட நோக்கம் இல்லை, நம்மளோட கோரிக்கையை வென்றெடுக்கிறதா நம்ம நோக்கம். அந்த பிஇடிஸ் இன்னைக்கு வந்தா தான் இந்த ஸ்போர்ட்ஸ் மீட் நடக்கணும் அப்படிங்கிற முடிவுல தான் நாங்கெல்லாம் இன்னைக்கு இருந்தோம். ஆனா அதிகாலையிலேயே 7 மணிக்கு இன்னைக்கு அந்த பிஇடி தொடர்பு கொண்டாங்க. சார் எங்க ஸ்கூல்ல இருந்து ஃபோன் பண்ணி என்னை உடனே ரிலீவ் பண்ணிட்டாங்க, ஸ்போர்ட்ஸ் மீட்டுக்கு போக சொல்லிட்டாங்க அப்படின்ட்டு. இந்த வெற்றி வந்து நம்மளோட உடற்கல்வித்துறைக்கு கிடைத்த வெற்றி. இந்த வெற்றி அடையிறதுக்கு உறுதுணையாக இருந்த அத்தனை உடற்கல்வி ஆசிரியர்கள், இயக்குநர்களுக்கும், முதன்மை என்ன சொல்ல போனா நம்மளோட உடற்கல்வி ஆய்வாளர்களுக்கு ரொம்ப வருத்தப்படுவாங்க. இருந்தாலும் சில நேரத்தில் நம்ம கோரிக்கையை நம்ம வென்றெடுக்கணும்னா சில முடிவுகளை எடுத்து தான் ஆகணும். இந்த கோரிக்கையை வென்றெடுக்க எங்களுக்கு தோளோடு தோள் நின்ற மாநில தலைவர் ஐயா சங்கர பெருமாள் ஐயா அவர்களுக்கும், கரூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவர்களுக்கும், கரூர் மாவட்ட நேர்முக உதவியாளர் அவர்களுக்கும், இணை இயக்குனர் நாட்டுப்பணி நாட்டு நலப்பணி ஜேடி அவர்களுக்கும் பள்ளிக்கல்வியுடைய இயக்குனர் அவர்களுக்கும் கரூர் மாவட்டத்தின் சார்பாக நன்றிகளை உரித்தாக்குகின்றோம். Thank you sir, thank you very much. இந்த போட்டி எந்த வித தொய்வும் இல்லாமல் சீரும் சிறப்புமாக நடக்கும், நடக்கணும். அதுதான் எங்களோட ஆசை. பேரண்ட்ஸ், டீம் மேனேஜர்ஸ் யாரும் எந்த கவலையும் வேணாம், எந்த அச்சமும் கொள்ள வேணாம். இந்த போட்டி சிறப்பாக நாங்கள் நடத்தி கொடுப்போம். தேங்க்யூப்பா, thank you.